ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது utv நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். கன்னி கன்னி ராசிக்கு கேது ராகு பிடியில் முதல்ல சிக்கிட்டு இருக்கோம். எட்டில் குரு, சனியும் ஆறில் உட்காந்துட்ருக்காரு. அப்போ கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டே தான் இருக்கார். உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியான சந்திரனும் போய் ஆறில் உட்கார்றது அவ்வளவு சிறப்பான நிலையில், அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் நாலாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனான புதனோடு சேர்ந்து உட்கார்ந்துட்ருக்கார். அப்போ நாலுனா வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள். தை மாதம் முழுவதுமே கன்னிராசிக்காரங்க வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது ரொம்ப கவனம். வீட்டிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது வீட்டு பராமரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு செலவுக்கு ரெண்டு செலவாக வைக்கும். வாகனத்தில் போகிறப்ப கன்னிராசி கண்டிப்பாக வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். சரிங்களா? இந்த தை மாதம் இந்த சனி மாறினதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குது. எல்லா ராசிக்காரங்களுக்குமே கவனம், நாய்க்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கன்னிராசிக்கும் வண்டியில் செல்லும் பொழுது அந்த மாதிரியான தொந்தரவுகள் வரலாம். கவனமாக இருங்க. வண்டியை நல்லா பராமரிப்பு, எங்கேயா ஸ்ட்ரக்காகி நிற்கிறது அப்படிங்கிற விஷயங்களை கொடுத்தும் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கன்னிராசி அன்பர்கள் கண்டிப்பாக கவனமாக செல்லணும். கன்னிராசியில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாயுடைய நிலை அவ்வளவு சிறப்பாக இல்லாததுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து படிப்பில் கவனம் தேவை. ஆரோக்கிய ரீதியாக பெரிய தொந்தரவுகள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நரம்பு, கழுத்து வலி, கை கையை தோள்பட்டை இது சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கலாம். பார்த்துருங்க. சரிங்களா?